மற்றவர்களிடம் அன்பும் பக்தி உணர்வும் சுரக்கும் வகையில் உங்கள் நடத்தையும் வாழ்க்கை முறையையும் மேன்மையாக அமைத்துக் கொள்ளுங்கள். இது நம்ம அன்பால தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். நம்மளோட இயல்பே அன்பு தான். அப்படி இருக்கும்போது இந்த நியமம் பண்ணும்போது இதுக்கு மேல் நம்ம என்ன அன்போ நம்ம இது பண்ணிக்க முடியும். இதுல அன்பும் பக்தி உணர்வும் சுரக்கும் வகையில் உங்கள் நடத்தையும் வாழ்க்கை முறையையும் மேன்மையாக அமைத்துக் கொள்ள சொல்றது எப்படி அதை அமைச்சிக்க முடியும்?
திருக்குறளில் கூட ஒரு இடத்துல திருவள்ளுவர் சொல்கிறார், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்குன்னு சொல்லுவாங்க. அன்புன்றது அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாழ்னு பார்த்துருக்கோம். நம்மளுடைய ஒரிஜினல் செல்ஃப், நம்மளுடைய உண்மையான ஒரு நிலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடவுள் தன்மை சார்ந்தது. நம்ம அத்தனை பேருக்குமே பிடித்த விஷயம் எங்கிட்ட எல்லாரும் அன்பு செலுத்தணும், எங்கிட்ட இருக்கிறவங்க என் மேலே எப்பவும் பிரச்சனை வந்தால் மன்னித்துக்கக்கூடிய சுபாவம் வேணும், இது மாதிரி தான் நம்ம யோசிக்கிறோம். ப்ராக்டிக்கல் லைஃப்னு ஒன்று இருக்குது. விவகாரம் இல்லை விவகாரான்னு சொல்லி சான்ஸ்கிரிட்டில் சொல்லுவாங்க. இந்த ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நியமம் 9வது நியமமாக நான் பார்க்குறேன். நம்ம ஊரில் எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்டு கூட ஒரு முறை அவர் பாம்பேயில் இருக்கார், நல்ல பணக்காரர், நிறைய வசதி இருக்கிறவர். ஆனால் அவர் வாங்குகிற வச்சுருக்கிற எல்லா காருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 என்ட்ரி லெவல் காராக தான் அவர் வச்சுருப்பார். அட் அ டைம் ஒரு கார் தான் இருக்கும். ரொம்ப சாதாரண உடை தான் அணிவார். அவர் இருக்கக்கூடிய ஃப்ளாட்டு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நார்மலாக ஒரு 2 பெட்ரூம் ஃப்ளாட். 2 பெட்ரூம் ஃப்ளாட்டுன்றது பாம்பேயில் பெரிய விஷயம். அவர்கிட்ட நான் ரொம்ப கேட்கும்போது, உங்கள்கிட்ட தான் இவ்வளோ பணம் இருக்கே, ஏன் நீ இவ்வளோ நார்மலாக லைஃப்பை வாழற? அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம், பிரகாஷ், லைஃப்பை ப்ராக்டிக்கலாக வாழணும். என்கிட்ட நான் பணம் இருக்கேன்னு சொல்லி படோடாபாவாக நான் செய்ய ஆரம்பித்தேன்னு சொன்னால் ஊர் கண்ணு பட ஆரம்பிக்கும். ஒரு லெவலுக்கு மேலே என்ன ஆகும்னு சொன்னால் இந்த லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணுறதுக்காக சில நேரங்களில் என்னால் முடியாத போகும்போதும் நான் சில நேரத்தில் அகல கால் வைக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் முக்கியமாக பார்த்தீங்கன்னா credit card to credit card, EMI to EMI, bill to bill, monthly pay to monthly pay இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. 50,000 ரூபாய் செலவு எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் 40,000 ரூபாய் வருமானம் வருன்ற ஒரு நம்பிக்கையில் 50,000 ரூபாய் செலவு பண்ணுறேன். அந்த 10,000 ரூபாய் எங்கேருந்து வரும்? அதை அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் மேலே இருக்கிறோம் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி விட்டுறோம். கிரெடிட் கார்டு கல்ச்சர், இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துக்குமே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூல காரணம் என்னுடைய இமேஜை நான் எது அல்லவோ அதை நான் மெயின்டைன் பண்ணணும். எது அப்படின்னா ஒரிஜினாலிட்டி. என்னோடய இமேஜ் அப்படியே வச்சுக்கிறதா, இல்லை நான் இல்லாத ஒரு இமேஜை உலகத்துக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறதா அப்படின்னு வரும்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு பார்த்த விஷயம், எனக்கு எங்கள் அம்மா, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், என்னுடைய குருநாதர்கள் சொல்லிக் கொடுத்த விஷயம், live life as it is. உன்னால் இது முடியும்னா அப்படி வாழறது ரொம்ப சிம்பிளான விஷயம். அப்போ என்ன ஆகும், ஒரு ஊரில் ஒரே ஒரு பணக்காரர் இருந்து எல்லாரும் ஏழைகள் இருந்தாங்கன்னா அந்த ஏழைகள் அந்த பணக்காரன் மேலே ரொம்ப கோவப்படுவாங்க. அவனுக்கு ஏதாவது தீங்கு இழைக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. அவனுக்கு ஏதாவது தப்பு நடந்துட்டு தான் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் உலகத்தில் எல்லாருமே பணக்காரர்கள் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு மற்றவங்களை பற்றி கவலை இல்லாத ஒரு நிலை வந்துடும். ஆனால் அந்த நிலை வந்து ஒரு ஹைலி ஐடியல் சுச்சுவேஷன். அது எப்போ நடக்கும் தெரியாது. எல்லாரும் செல்வந்தர்கள் ஆகுவது, எல்லாருடைய வாழ்க்கையிலும் எல்லா விஷயங்களும் நல்லா நடக்கிறதுன்றது வந்து எப்போ நடக்குன்றது நமக்கு ஒரு தெரியாத விஷயம். ஆனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியும். இப்போ நான் யாரோட நல்லா பழகுவேன்? என் கூட ஒரு பெரிய அதீத புத்திசாலி இருக்கார். அவர் வந்து எனக்கு புரியாத பல விஷயங்கள் பேசினாலும் எனக்கும் அவருக்கும் எந்த விதமான உறவு முறையும் இருக்காது. என்னுடைய அளவில் அவர் பேச ஆரம்பிக்கும் போது, என்னுடைய அளவில் அவர் பழக ஆரம்பிக்கும் போது எனக்கு ஆட்டோமேட்டிக் என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஓ இவர் நம்மவர், நம்மளுடைய ஆள். உலகத்தில் இருக்கக்கூடிய பல பெரிய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மக்களுடைய கவனத்தையும் மக்களுடைய அன்பையும் கவர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தா அவங்க வாழ்ந்த ஒரு எளிய நிலைமை. மகாத்மா காந்தியோட வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. அவர் நினச்சாருன்னா உலகத்தில் இருந்த, இந்தியாவில் இருந்த அனைத்து செல்வந்தர்களும் அவருக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கொடுப்பதற்கு தயாராக இருந்தாங்க. ஆனால் அவர் எடுக்கலை. நம்மளோட குருநாதர் எடுத்துங்க, பாபுஜி மகாராஜா இருக்கட்டும், சாரிஜி மகாராஜா இருக்கட்டும், தாஜியாக இருக்கட்டும், லாலாஜி மகாராஜா இருக்கட்டும், அவங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் மனதில் ஓ இப்பேற்பட்ட மனிதன் எவ்வளோ சாதாரணமாக வாழறான் பாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கக்கூடியவர்களாக வாழ்ந்தாங்க. நம்ம Tamil நாட்டிலேயே நீங்கள் பாருங்கள், காமராஜர் இந்த மாதிரி அந்த காலத்தில் வாழ்ந்த ஈவன் அறிஞர் அண்ணாதுரையை கூட பற்றி கூட சொல்லுவாங்க, ரொம்ப சிம்பிளான லைஃப்பை வாழ்ந்தவங்கன்னு சொல்லி. அப்போ என்ன ஆகுதுன்னா எனக்கும் அந்த மனிதருக்கும் ஒரு கனெக்ஷன் ஈஸியாக, ஓ இவரும் நம்ம ஆள் தான், நம்மளை மாதிரி. உலகத்தில் இன்றைக்கி ஒரு 1000 பேர் இருந்தாங்கன்னா 990 பேர் ரொம்ப ரொம்ப சாதாரண மனிதர்கள் தான். ஒரு 5லேருந்து 10 மனிதர்கள் தான் பல பெரிய அளவில் சாதித்தவர்களோ இல்லை பணம் எடுத்தவர்களோ. எனக்கு நான் இவங்களோட வாழணும்னு சொன்னால் இவங்களுடைய வாழ்வு என்னன்றது எனக்கு புரியணும். இவங்களுடைய வாழ்வும் என்னுடைய வாழ்வும் ரிஃப்ளெக்டிவாக இருக்கும். இதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது இந்த 9வது நியமமாக நான் பார்க்குறேன். ப்ராக்டிக்கல் லைஃப், மற்றவர்களுடைய மனதில் என் மேலே ஒரு தேவையில்லாத ஒரு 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 பொறாமை, ஒரு இவருக்கு ஏதாவது தீங்கு இழைக்கலாமா? ஏன்னா நான் சின்ன வயசில் நான் கவனிச்சிருக்கேன், ரோட்டில் ஏதாவது ஒரு கார், எக்ஸ்பென்சிவ் கார்னு என்ன பசங்க அதில் போய்ட்டு காற்றறிக்கிட்டு போவாங்க. மனசுக்குள்ள ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கோவம் வரும். ஏழ்மைன்றதே ஒரு கோவத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள் உருவாக்காகாமல் மற்றவர்களுடைய மனதில் ஒரு சாத்வீக எண்ணத்தை உருவாக்கணும்னு சொன்னால் ஊரோடு ஒத்துவாழ்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒத்துவாழ்னா வெறும் ஒன்றா இருக்கிறது மட்டும் இல்லை, என்னுடைய லைஃப் ஸ்டைலும் அது மாதிரி இருக்கணுன்றது தான் நான் என்னோட நியம 9ஆக நான் பார்க்குறேன்.
இந்த நியமம் வந்து மற்றவரிடம் அன்பும் பக்தி உணர்வும் சுரக்கும் வகையில் உங்கள் நடத்தையையும் வாழ்க்கையையும் முறையும் மேன்மையாக அமைத்துக் கொள்ளுங்கள். அப்ப நம்ம இது மற்றவங்களுக்காக வாழ்ற மாதிரி ஆகி போயிடுது இல்லையா? தன்னோட சுயம் என்ன?
இல்லை, மற்றவர்களில் நானும் சேர்ந்தவன் தானே. இப்படி பாருங்கள், இந்த உலகத்தில் என்னை தவிர எல்லாருமே ஜாஸ்தி. நான் ஒரு ஆள்னா 830 கோடி மக்கள் வெளியில் இருக்காங்க. நான் வந்து அவங்களோட வாழ்க்கையுடன் சேர்ந்து வாழணுமா, இல்லை அவங்க என்னோடய வாழ்க்கை வாழணுமா? அப்படி பார்க்க ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு ஒரு பதில் நன்றாக கிடைக்க ஆரம்பிக்கும். நான் மற்றவர்களிருந்து ஒதுங்க ஆரம்பிக்கும் போது தான் என்ன ஆகுதுன்னா, வாழ்க்கையில் எனக்கு வரக்கூடிய பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. என்னுடைய வீடுகளுடைய சுவறுகள் வந்து 20 அடி, என்னுடைய கண்ணாடிகள் வந்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவரு இல்லை ஒரு பர்தா போட்டிருக்கும். என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்பவுமே நேரடியாக யாரோட பார்த்து பேச மாட்டேன்றப்போ என்னால் மற்றவங்க என்னை கட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உலகத்தோடு நான் என்ன நடக்குதுன்னே தெரியாது. என் வாழ்க்கையில் நான் இந்த தர்மாடெயில்ஸ் புக்கில் கூட இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். பல தலைவர்கள், பல சிஇஓஸ் வந்து அந்த கிரவுண்ட் ரியாலிட்டியை புரியாமல் போகிறதுக்கு காரணம், இப்போ ஒரு பாலிட்டிக்ஸ் ஒரு எலெக்ஷன் நடக்குதுன்னு சொன்னால் இன்டெல் ரிப்போர்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போலீஸ் வந்து கிரவுண்டில் போய் இருக்கிறவங்களோட பேசி வந்து கவர்மெண்ட்டை பற்றி இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அரசியலில் இருக்கிறவங்களும் அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கீழ் லெவலில் என்ன நடக்குதுன்னு தெரியாமையே நிலைமை போயிட்டு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பார்லிமெண்ட்டுக்கும் சரி அசம்பிளிக்கும் சரி பஸ்ஸில் வந்ததாக சொல்லி சொல்லுவாங்க. வருவாங்க, அசம்பிளிக்குள்ளே நடந்து வருவாங்க. அங்கே உட்காரும்போது ஒரு மினிஸ்டர் இல்லைன்னா ஒரு சிஎம்மு, வெளியில் போகும்போது ஒரு பஸ்ஸில் ஏறி போவார். அவங்களுக்குன்னு சொந்த சொத்து கூட கிடையாது, உண்மையான சொத்தே கிடையாது, பினாமி மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட தலைவர்கள் தான் இன்றைக்கி போற்றப்படுகிறார்கள், பேசப்படுகிறார்கள். நமக்கு எல்லாருக்குமே அந்த மாதிரி மக்களை தான் பிடிக்கும். அப்படி மற்ற மக்கள் அப்படி நம்ம இருக்கணும்னு நினைக்கும் போது நம்ம அது மாதிரி இல்லைன்னு சொன்னால் மற்றவங்கள்ட்ட நம்ம எப்படி அதை எதிர்பார்க்க முடியும்? நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதில் தான் பதில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சி எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.